பேரணாம்பட்டு பகுதியில் குடியாத்தம் ஆம்பூர் செல்லும் சாலையில் மத்திய அரசை கண்டித்து சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர்.
एक मुसलमान जो वक्फ करने वाला होता है, अपनी जिंदगी के खत्म होने के बाद भी।
வக்பு திருத்த சட்டத்தினை வாபஸ் பெற வலியுறுத்தி பேரணாம்பட்டு பகுதியில் உள்ள அனைத்து ஜமாத் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் உள்ள அனைத்து மசூதியில் வெள்ளிக்கிழமை சிறப்பு தொழுகைக்கு பின் இஸ்லாமியர்கள் கருப்பு சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுக மாநில செய்தி தொடர்பு இணை செயலாளர் தமிழன் பிரசன்னா, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக மாநில துணை செயலாளர் CK Sanaullah, SDPI மாநில பொதுச் செயலாளர் AK கரீம் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு வக்பு திருத்த சட்டத்தினை கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்று மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.